மல்லி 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 மல்லிப்பட்டினம், ஓ மல்லிப்பட்டினம், மல்லிப்பட்டினம், ஓ மல்லிப்பட்டினம். பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை என்ற முழக்கத்துடன் நோயுற்றிருப்போருக்கு உதவ கடலோர பகுதியில் கலங்கரை விளக்காக திகழும் மல்லிப்பட்டினத்தில் இன்னலாய் இருப்போரை மின்னலாய் அழைத்து சென்று பல உயிர்களை காத்திட
கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய எங்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நிஜாம் முகைதீன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தர இருக்கின்ற பேராவூரணி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அசோக்குமார் அவர்களே,
இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு ஆம்புலன்ஸ் சேவைகள் சிறக்க வாழ்த்திடும் Creativity சேனா.
எங்கள் அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்த தேங்காய் சத்திர காவல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய ஆர் கந்தபாரதி ஐயா அவர்களே, எங்களை எல்லாம் சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மண்டல தலைவர்
உங்கள் அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீது என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய
மல்லி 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 மல்லிப்பட்டினம், ஓ மல்லிப்பட்டினம்.
SDPI zindabad, SDPI zindabad.
வருக வருக வருகவே, பொதுச் செயலாளர் வருகவே,
வருக வருக வருகவே.
பொதுச் செயலாளர் வருகவே. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், SDPI ஜிந்தாபாத், SDPI ஜிந்தாபாத். வருக வருக வருகவே, பொதுச் செயலாளர் வருகவே, வருக வருக வருகவே, பொதுச் செயலாளர் வருகவே.
உள்ள உள்ள வை.
கடற்கரை சாலையில் நடைபெறுகின்ற விபத்துகளை பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக காப்பாற்றும் விதமாக மல்லிப்பட்டினம் எஸ்டிபிஐ கட்சி இந்த ஆம்புலன்ஸ் சேவையை துவங்கி இருக்கிறது. இது அவர்களுடைய ஒரு தன்னலமில்லாத ஒரு சேவையை இங்கே பறைசாற்றி இருக்கின்றது. இது அனைத்து சமுதாயத்தினரும் சாதி மத பேதம் இல்லாமல் எல்லோரும் பயன்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஆம்புலன்ஸ் சேவையை துவங்கி இருக்கின்ற எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு அதனுடைய தலைவர் உள்ளிட்ட மாநில தலைவர் உள்ளிட்ட மல்லிப்பட்டின நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு முன்மாதிரி மாநிலமாக இருந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு நமது மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த நிகழ்வின் மூலமாக உங்களுக்கு எல்லாம் ஒரு வாக்குறுதியை தந்திருக்கின்றார்கள். இந்த பகுதியிலே ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தருவேன் என்ற வாக்குறுதி. இதுவரை இந்த பகுதியினுடைய தேவையாக இருந்த ஒரு தேவையை அதை புரிந்து கொண்டு இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கு உங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது என்ற காரணத்தால் எஸ்டிபியினுடைய பொதுச்செயலாளர் அடிப்படையிலே நான் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்கள், எஸ்டிபி கட்சி என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மாத்திரமான செயல்படக்கூடிய கட்சி அல்ல. இது இந்திய நாட்டில் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகின்றார்களோ, யாரெல்லாம் அநீதிக்கு உள்ளாக்கப்படுகின்றார்களோ அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியதான் எஸ்டிபி கட்சி. தந்தை பெரியார் அவர்களிடம் ஒருவர் கேட்கின்றார், நீங்கள் யாருக்காக என்று கேட்கும் போது அவர் சொல்லுகின்றார், ஜாதி ரீதியாக யார் ஒடுக்கப்படுகின்றார்களோ அந்த ஒடுக்கப்பட்ட ஜாதிக்காக குரல் கொடுக்கக்கூடியவனாக நான் இருப்பேன். அதே போன்று ஒரு பெரும் நிறுவனத்தில் அந்த பெரும் ஜாதியை கொண்ட ஒருவர் அங்கு ஒடுக்கப்படுகிறார் என்றால் அந்த பெரும் ஜாதிக்காரனாக நான் அங்கு இப்படி யாரெல்லாம் ஒடுக்கப்படுகின்றார்களோ, அவர் ஜாதியை தாண்டி, பொருளாதாரத்தை தாண்டி, மதத்தை தாண்டி யாரெல்லாம் இங்கு ஒடுக்கப்படுகின்றார்களோ அந்த ஒடுக்கப்படக்கூடியவர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர்களாக எஸ்டிபி கட்சி இன்றைக்கு தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு நிகழ்ச்சியும் இங்கு எல்லா சமுதாய மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற அடிப்படையில், குறிப்பாக நமது ஆய்வாளர்கள் மீண்டும் சுட்டிக்காட்டியது போல இந்த ஈசிஆர் இந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதியிலே அதிகமான விபத்துகளை தடுப்பதற்கு இந்த ஆம்புலன்ஸ் சேவை பயன்படும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியது போல நாம் அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் எதிர்பார்ப்பது இது தேவையான ஒன்று அல்ல, இது இல்லாத ஒரு உலகத்தை நாம் படைக்க வேண்டும். அப்படி என்றால் விபத்தே நடக்காத ஒரு பகுதியாக நமது பகுதியை நாம் மாற்றி எடுக்க வேண்டும். அதைத்தான் நமது ஆய்வாளர் அவர்கள் இங்கு சுட்டிக்காட்டினார்கள். இங்கு அதிகமாக சாலைகளிலே மாடுகள் உலாவ வருவதன் மூலமாக பல்வேறு விபத்துகள் ஏற்படுகின்றது. அரசு எந்த அளவுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு தவறுகளையும் ஒவ்வொரு விபத்தையும் தடுப்பதற்கு முயற்சி செய்கின்றதோ அதே போன்ற அக்கறையும் அதே போன்ற சிந்தனையும் பொதுமக்களுக்கு இருந்தால் மாத்திரமே தான் அந்த விபத்தினை 100% அதை தடுக்க முடியும். அதனால்தான் ஆய்வாளர் அவர்கள் இந்த கூட்டத்திலே சொல்லும் பொழுது உயிர் காக்கக்கூடிய முதன்மையான ஒரு செயலாக இந்த ஆம்புலன்ஸ் பணி இருக்கிற காரணத்தினால் எஸ்டிபி கட்சி அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மாவட்டந்தோறும் இதை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தஞ்சை தெற்கு மாவட்டத்தை பொறுத்தளவில் இது இரண்டாவது ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு நிகழ்ச்சியாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நமது காவல் ஆய்வாளர் அவர்கள் சுட்டிக்காட்டியது போல இந்த ஈசிஆர் கிழக்கு கடற்கரை சாலையிலே அதிகமான விபத்துகள் நடக்கக்கூடிய இந்த பகுதிகளிலே ஆம்புலன்ஸுடைய தேவை அதிகமாக இருந்தது. அந்த பணியை, அந்த தேவையை இன்றைக்கு எஸ்டிபி கட்சி பூர்த்தி செய்திருக்கிறது என்ற வாழ்த்துறையிலே அவர்கள் இங்கு சுட்டிக்காட்டினார். அப்படிப்பட்ட செயலை தான் இன்றைக்கு எஸ்டிபி கட்சி முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. மக்களுக்கு எது தேவையோ அந்த தேவையை முதன்மையாக எஸ்டிபி கட்சி செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பேரிடர் காலங்களில் தன்னலம் பாராமல் எஸ்டிபி கட்சி உழைத்துக் கொண்டிருக்கின்றது. இதே பகுதியிலே கஜா புயலினால் பல்வேறு இழப்புகளை இந்த பகுதி மக்கள் சந்தித்த பொழுது அவர்களுக்கான ஆறுதலாகவும் அவர்களுக்கு தேவையான களப்பணிகளையும் எஸ்டிபி கட்சி பல நாட்களாக இங்கு தன்னார்வ தொண்டர்களை கொண்டு வந்து இந்த
அடுத்தபடியாக
இந்த அற்புதமான காலை வேளையில் ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா என்ற ஒரு சிறப்பான விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்த அனைத்து தலைவர்களே, மல்லிப்பட்டினம் ஊர் பொதுமக்களே, எனது நண்பர்களே, இந்த ஆம்புலன்ஸ் என்பது ஒரு நீண்ட நெடிய கனவு. ஏனென்றால் நாங்கள் பலமுறை ஒவ்வொரு நிகழ்வு நடக்கும் பொழுதும் ஒன்று அதிராம்பட்டினத்துக்கோ இல்லது பட்டுக்கோட்டைக்கோ நாங்கள் ஆம்புலன்ஸுக்காக காத்திருக்க வேண்டிய பல சூழல்கள் ஏற்பட்டுள்ளது. ஏன் இன்னும் சொல்ல போனால் சில உயிர்களை காப்பாற்றக்கூட முடியாமல் போயுள்ளது. சாதாரணமாக ஆம்புலன்ஸ் என்றால் நம்ம ஒரு வாகனம் என்று தான் நினைப்போம். ஆனால் அது வாகனம் அல்ல, உயிர் காக்கும் தேவதை. அந்த சத்தத்தை கேட்டாலே ஏதோ ஒரு உயிர் அங்கே போராடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா நம்ம மனசுல ஏறும். அதை கருத்தில் கொண்டு இந்த நீண்டகால கனவை நம்மளுக்காக, இந்த ஏரியா மக்களுக்காக நிறைவேற்றிய எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தவர்களுக்கு எனது முதற்கண் மிகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நாம் அனைவருக்கும் தெரிந்தது கோல்டன் அவர். அதாவது ஒரு விபத்து ஏற்பட்டால் ஒரு மணி நேரத்திற்குள் நாம் செய்து அந்த உயிரை எப்படியெல்லாம் காக்க வேண்டும் என்பதை பற்றி கூறுவதுதான் கோல்டன் அவர். அதில் முக்கியமான பங்கு ஆம்புலன்ஸ். இதற்கு முன்னைய காலங்களில் விபத்து எப்போ நடந்தாலும் சரி, நம்ம அந்த கோல்டன் அவரை பற்றி கொஞ்சம் கூட அதை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஏன்னா ஆம்புலன்ஸ் வரக்க லேட் ஆயிரும். இப்போ சற்று போன மாதத்தில் நம்ம செந்தலையில் ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்தாங்க. இப்போ தற்சமயம் இது ஒன்று. ஸோ இந்த ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரமாக நான் நினைக்கிறேன். இந்த வேளையில் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி உங்களுக்காக நான் சொல்கிறேன். ஒரு விழிப்புணர்வு ஸ்டோரி தான் அது. ஒரு சின்ன நாவலை நான் படித்தேன். ஒரு ஸ்கூலில் ஒரு பையன் 8th standard படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்பா அவர்கிட்ட தமிழ் வாத்தியார் கேட்குறாரு, எப்பா உனக்கு குறள் தெரியுமா? தெரிஞ்ச ஒரு குறள் சொல்லு அப்படிங்கிறார். ஐயா ஐயா சாரிங்க, எனக்கு இந்த மாதிரி குறள் எதுவும் தெரியாதுங்க. என்னப்பா ஒரு குறள் கூட தெரியாம நீ வந்து இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிய, சரி பெஞ்சு மேலே ஏறி நில்லு அப்படிங்கிறார்.
கொஞ்ச நேரத்தில் ஹெட் மாஸ்டர் வர்றாரு. அவர் பார்த்துட்டு, என்னப்பா ஏன் பெஞ்சு மேல நிற்கிறேன்? ஐயா குரல் தெரியல, அதனால என்ன பெஞ்சு மேல நிற்க சொல்லிட்டாங்க. அப்படியா, ஒரு குரல் கூட தெரியாம நீ வந்து படிச்சு என்ன பண்ண போற, நீ ஸ்கூலுக்கு வெளியேறு அப்படின்னு சொல்லி வெளியே நிற்க சொல்றாரு. அப்புறம் பிரின்சிபால் அதை பார்த்துட்டு, அப்பா இந்த மாதிரி ஒரு குரல் தெரியாத ஸ்கூலுக்கே தேவையில்லை, நீ போயிட்டு உங்க அப்பா அம்மா அழைச்சிட்டு வான்னு சொல்லிடுறாரு. அந்த பையன் போறான். போகும்போது ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுது. கடுமையான விபத்துக்குள்ளாகி ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அடுத்த நாள் அதே ஹெட் மாஸ்டர் அந்த கிளாஸுக்கு போறாரு. போய் எல்லாத்தையும் சொல்றாரு, பார்த்தீங்களா ஒரு குரல் தெரியாம ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு, இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிறேன்னு ஒரு மாணவன் எழுப்பி கேட்கிறாரு. அவன் கூலா சொன்னான், ஐயா ரோட்டை கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. இதுதான் இங்க நிதர்சனமான உண்மை. நாம் எவ்வளவு படித்திருக்கலாம், என்ன வேணாலும் செய்திருக்கலாம், ஆனால் சாலை
வருகை தந்திருக்கின்ற எனது சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பல கிராமங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற முக்கியஸ்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்தவரை மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு நிர்வாகமாகும். அவர்களுக்கு தன்னலம் என்பது கிடையாது. பொதுமக்களுக்கு என்னென்ன தேவைகள், அது எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, ஜாதி மதம் பார்க்காமல் அவர்கள் தொண்டாற்றுவதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் நமது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, அது வேற கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நம்மை நசுக்க பார்க்கின்றார்கள். தமிழ்நாடு மக்களுக்கு எந்த நலத்திட்டமும் கிடைக்கக்கூடாது, எந்த விதமான நிதியும் கிடைக்கக்கூடாது என்பதை தெளிவாக மத்திய அரசு ஆட்சி புரிகிறார்கள். அவர்களை எதிர்த்து நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பான ஒரு உங்களுடைய ஒற்றுமையோடு உங்களுடைய ஆதரவோடு மிக சிறப்பான ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் முக்கியமாக சிறுபான்மை மக்களும் அதிலும் இஸ்லாமிய மக்கள் எப்பொழுது எங்களுக்கெல்லாம் ஆதரவாக இருக்கின்றார்களோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் ஆட்சி கட்டில் அமர்கின்றோம். அமர்ந்த பிறகு பொதுமக்களுக்கு என்னென்ன தேவைகள், நலிவடைந்த மக்களுக்கு என்னென்ன தேவைகள், அது இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, மீனவ மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான அரசாக நமது தமிழ்நாடு அரசு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த அரசிற்கு எப்படியெல்லாம் நீங்கள் உறுதுணையாக இருக்கின்றீர்களோ அப்படித்தான் இந்த எஸ்டிபி கட்சிக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்று தெரிவித்துக் கொண்டு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களுடைய தொண்டு தொடர வேண்டும். நமது பகுதி மல்லிப்பட்டினம் பகுதி, கடற்கரை பகுதி இன்னும் முன்னேற வேண்டும். நிறைய நீங்கள் திட்டங்கள் செயலாற்ற வேண்டும். முக்கியமாக நான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தினால் மல்லிப்பட்டினத்துக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் நிச்சயமாக கொண்டு வருவேன் என்று இந்த விழா மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய நமது தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு என் அசோக்குமார் எம்எல்ஏ அவர்களுக்கு நன்றி. நமது அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர்களுக்கு எஸ்டிபிஐ கட்சியின் தமிழ் மாநில பொதுச் செயலாளர் திரு எம் நிஜாம் மொஹிதீன் அவர்கள் சால்வை அளித்து மரியாதை செய்வார்கள். அடுத்தபடி
தஞ்சை தெற்கு மாவட்டம் மக்களும் இந்த ஆம்புலன்ஸ் சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு எஸ்டிபி கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுத்து இந்த நிறைவு செய்கின்றேன். நன்றி.
மல்லிப்பட்டினம், ஓ மல்லிப்பட்டினம், பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை என்ற முழக்கத்துடன் நோயிற்றிருப்போருக்கு உதவ கடலோர பகுதியில் கலங்கர விளக்காக திகழும் மல்லிப்பட்டினத்தில் இன்னலாயிருப்போரை மின்னலாய் அழைத்து சென்று பல உயிர்களை காத்திட நேற்று இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு ஆம்புலன்ஸின் சேவைகள் சிறக்க வாழ்த்திடும் Creativity YouTube channel. மின்னலாய், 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 மின்னலாய்,
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.